அடடடடடா, என்ன ஒரு சீனுங்க! அட்டா ச்சே, இப்படி ஒரு சீனுக்காக தான் இருக்கலாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா உன்னை காணாத கண்ணும் கண்ணல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கரெக்டு தாங்க. நம்ம தலைவன் தலைவி விஜய் காவேரியை பார்க்காத கண்ணு கண்ணே இல்லைன்னு தான் சொல்லணுங்க. என் அன்பான இனிய உறவுகளே, செம்ம சீனா செதுக்கி கொடுக்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். எப்படிங்க அப்படியே சூப்பராக பணத்தை கொடுக்குறாரு, வாடகை வந்துடும், அழகாக அப்படியே நடுத்தர வர்க்க குடும்ப இஸ்திரனா ஆகிட்டாரு நம்ம தலைவர் தான் சொல்லணும். அப்படி பணத்தை எடுத்து கொடுக்க நம்ம தலைவி இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணா பொண்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பணம்லாம் வேணாங்க, எங்ககிட்ட இருக்குங்க அப்படின்னு காவேரி சொல்ல, அப்படி ஏன் நான் கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா, வையி வச்சுக்கோ, அம்மாட்ட கொடு. இல்லைங்க வேணாங்க, அடி குடுடி, நீ கொடுத்தேன்னு சொல்லி கொடு அப்படின்னு விஜய் சொல்கிறதும், இதில் என்ன ரெண்டு பேருக்குள்ள மனசுக்குள்ள என்ன ஓட்டம் ஓடுது தெரியுமா? ரெண்டு பேருமே வெளியில் சொல்லிக்கல, ஆனால் நான் கரெக்டாக கேட்சப் பண்ணிட்டேங்க. அட ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா காவேரி என்ன நினைக்கிறாங்க, அப்போது நீங்கள் காசு கொடுத்து தான் சாப்பிடணும், சும்மா சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி காவேரி பிள்ளை நினைக்கிது. அதே மாதிரி விஜய் என்ன நினைக்கிறாங்க, நான் ஒன்றும் உங்கள் வீட்டில் ஓசியாக சாப்பிடணும் அவசியம் இல்லை, நான் காசு கொடுத்தா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கல. ஆனாலும் நானும் ஒரு குடும்ப தலைவன், இந்த வீட்டில் ஒரு ஆளாக இருக்கேன், நான் எப்படிம்மா சும்மா சாப்பிட்றது இப்படியும் நினைக்கலாம். ஒரு ஆண் வந் ஆண் மகன் காசு கொடுத்துட்டு சாப்பிட நினைக்கிறது தப்பு இல்லைங்களே. நான் ஒன்றும் விஜயை தப்பாக சொல்லலை, இருந்தாலும் காசை கொடுத்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிறோம், சும்மா இருந்தால் நாளைக்கு ஒரு வாய், இந்த வாய் இருக்கே வீட்டில் நார வாய் நோ என்னென்னமோ சொல்லுவாங்கல்ல, அது வேற வாயின்னு. அது மாதிரி வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர் நாலு விதமாக எது வேணாலும் சொல்லலாம். சும்மா உட்காந்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்காரு அவன் மருமையன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வாய் கூட அதுக்கு அவள் போட்ட மாதிரி ஆயிடக்கூடாது இல்லையா? இதே சாரதா கெத்தா, ஏன் என் மருமையன் காசு கொடுத்துட்டு தான் இருக்காரு, அவர் ஒன்றும் சும்மா சொல்லலை, இன்னும் சொல்லப்போனால் அவரோட சாப்பாட்டு அவரோட காசுல தான் நாங்களே இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு கூட இந்த வாய் பேசும். ஏன்னா சாரதா பற்றி தெரியாதா, எது நடக்குதோ அப்படி அப்படி சொல்கிற ஆள் தானே. அதனால இவரும் காசை கொடுக்குறாரு. கடைசி என்ன பண்ணுறாங்க நம்ம தலைவி, அந்த காசை வாங்கிக்கிறாங்க. அழகுங்க, அப்படி புருஷன் பொண்டாட்டினா இப்படி தான் பணத்தை கொண்டாந்து கொடுக்கணும், பொண்டாட்டி வாங்கிக்கணும். இதுதாங்க இல்லறங்கிறது, இல்லறத்தில் நல்லறம் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகு, என்ன ஒரு சீனு. அப்போ காவேரிட்டையும் விஜய் சொல்கிறாரு, நிவினை போய் பார்த்துட்டு சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. மாமியார் கொடுக்குற, அதாவது பயங்கரமாக கொடுக்குறாங்க, உடம்பு இதாயிரும், நீங்கள் டயட்டில் இருக்கீங்கன்னு பயந்து தான் ஓடி போயிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. சேச்சா அப்பெல்லாம் இல்லை, நிவின் ஆர்டர் பண்ணாரு, சூப்பராக இருந்துச்சுடி சாப்பாடு, எப்படி ஒரு நல்ல மனுஷன் தெரியுமா, உண்மையிலே எனக்கு கிடைச்ச கோ பிரதர்ஸ் ரெண்டு பேருமே சூப்பர் அப்படிங்கிறாங்க. இதைத்தானங்க நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நிவின் வந்து எந்த ஒட்டுதலும் இல்லாமல் இவ்வளோ பாசமாக இருக்கான்னா அது வேற லெவல் தான் சொல்லணும். நீங்கள் கூட நினைக்கலாம், நான் வந்து நிவினுக்கும் நல்லா ஒரு இது பாசிட்டிவ் இது கொடுக்குறேன், குமரனுக்கும் நல்ல ஒரு இது சொல்கிறேன் அப்படின்ட்டு ரெண்டு பேருக்குமே நான் அதிகமாக ஃபேன்ஸ் இல்லை, அவங்களோட கேரக்டர் வாய்ஸை வச்சு நான் சொல்கிறேன். விஜய்க்கு தான் ஃபேன்னு சொல்லலாம். ஆனால் நிவினோட நடிப்பு எல்லாமே பிடிக்குங்க. ஆரம்பத்துலேருந்தே நிவின் தானங்க சூப்பராக லட்டு மாதிரி எல்லாரும் மனசில் இருந்தார், அதெல்லாம் மறக்க முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு விஜய் ஒரு வாசகம் சொல்கிறாரு பார்த்தீங்களா, நிவினுக்கு யமுனா பிடிச்சி கட்டி வச்சுட்டு வரலாற்று சாதனை, அதாவது வரலாற்றுலேயே ஒரு கெட்டதை படுத்து ஒரு ப நம்ம சேர்த்து வச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு பாருங்க. உண்மையிலே அது கரெக்டு தான். நாங்களே உங்களை திட்டி தீர்த்தோம், எல்லாருமே சொன்னாங்க தான் இல்லை, அதாவது வாழ்க்கை ஒரு பூமரங்குன்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான். அதாவது விஜயும் காவேரியும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வந்து நிவினோட பாவம் தான் உன்னை சுற்றி சுற்றி வருது அப்படின்னு நானும் கூட ஒரு வாட்டி சொன்னேன். அதுக்கு கூட ஒரு ஃபேன்ஸ் வந்து அக்கா என்னக்கா விஜயை நீங்கள் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிடிச்சவங்களா இருந்தாலும் தப்புங்களை கரெக்டாக தப்புன்னு சொல்லித்தான் ஆகணும். அதை வந்து தப்பாக நம்ம நினச்சி சொல்லலை, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, திரும்ப பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு செல்லம்மா சொல்கிறதான் நான் சொன்னேன். அடுத்து பார்த்தா விஜயே ஒத்துக்கிட்டாரு. இப்போ பார்த்தீங்களா, ஒத்துக்கிட்டாருங்க, ஒத்துக்கிட்டாரு. நம்ம பண்ணது பெரிய மகா உலக மகா, அதுவும் வரலாற்று சாதனைங்கிற அளவுக்கு சொல்லிட்டாரு. அது தப்பு பண்ணிட்டோம், பாவம் நிவின்னு யமுனா ரொம்ப பிராண்டி எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் வேணா நாம என்ன பேசட்டுமா அப்படின்னு காவேரி சொல்ல, யாரு நீ சொல்லி உன் தங்கச்சி கேட்க போறாளா, ஏமா நீ வேற அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த சீனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பேசிக்கிட்டே இப்போதாங்க ஹைலைட் வந்துட்டுருக்கு. அப்படியே காவேரியோட காலை எடுத்து நல்ல வேளை மடியில் தூக்கி வைக்கல, மடியில் தூக்கி வச்சிருந்தா டேய் ஓவராக பண்ணுறீங்கடான்னு நிறைய பேர் சொன்னாலும் சொல்லுவாங்க. வச்சிருக்கலாம் சரி. அப்புறம் கீழே வச்சுட்டு அப்படியே காலை மாற்றி மாற்றி அமுக்கிக்கிட்டே பேசுகிறாருங்க. அழகுன்னு அழகு. இந்த சீனை ரசிக்கிறதா, இந்த நம்ம செல்லங்களை ரசிக்கிறதா, காட்சி அமைப்பை ரசிக்கிறதா, இதில் வர்ற கதையை ரசிக்கிறதா, என்னன்னு ரசிக்கிறதம்மா. ஒருத்தவங்களும் சொல்லுவாங்க இல்லையா, உடம்பு அழகு, முகமும் அழகு, உள்ளமும் அழகு, எல்லாத்துலேயுமே அழகாக படைச்சிருக்கான் ஒரு ஜீவன், ஒரு ஒருத்தங்களை ஆண்டவன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேர் இந்த நாடகத்தில் இந்த சீனை செம்மையாக அடிக்கடி கொல்ல கொள்கிற அளவுக்கு வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா தலைவிக்கு கொழுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஐநூறு தலை எடுத்து நீட்டு தான் மேடம் அப்படி ஒரு மாதிரியா தலையை சாய்ச்சிட்டு நீட்டையிலே நான் கெஸ் பண்ணிவிட்டு கால் அமுக்கிறதுக்கு கூலி அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்கன்னு. ஆனால் விஜய் பார்த்துட்டு ஓ கிழிஞ்சிருக்கா மாற்றிக்குவோம் அப்படின்னு சொல்லி வாங்கி வைக்கிறாரு. அடுத்து ஒரு ஐநூறுரூவா தாளை எடுத்து நீட்டிட்டு இந்த காலுக்கு அப்படின்னு சொன்னோன்னே புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் அதை வாயை விட்டு சொல்லாமல் அந்த காட்சி அமைப்பிலே சொல்லியிருக்கிற விதம் சூப்பருங்க. அதாவது ம் கால் அமுக்கிறதுக்கு நீ காசு கொடுக்குறியாடி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியே ஒன்று அப்படின்னு கழுத்தை காதை பிடிச்சி திருகுறாரு, கன்னத்தை பிடிச்சி கிள்றாரு, ஆ அப்படின்னு சொல்லி இவங்க நம்ம காவேரி மேடம் துள்ளுறாங்க.
நல்லா பார்க்கவே அப்படி ஒரு ரம்மியமான சீனுங்க. இந்த மாதிரிலாம் யாருக்குங்க கிடைக்கும்? உண்மையில யாருக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு எனக்கு தோணுதுங்க. நீங்கள் எங்கேயாவது உங்களுக்கு அப்படி இருக்கா, உங்கள் கணவன்மார்கள் இருக்காங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் பெண்களுக்கு ஏக்கம் ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். எங்கோ ஒருத்தவங்க எங்கோ மொழியில் ஒன்று ரெண்டு பேர் இருக்க தான் செய்வாங்க. பொண்டாட்டியை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் தாங்குறது வேற, மனசை புரிஞ்சுட்டு மனசார தாங்குறது வேறங்க. நான் அதைத்தான் சொல்கிறேன். இந்த மாதிரி விஜய் வந்து காவேரியை வந்து காவேரி மட்டும் இல்லை, அந்த வீட்டோட எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தாங்குறாரு பார்த்தீங்களா? அதுதாங்க கேட்டு பெறுற உதவியை விட செய்கிற உதவியை விட கேட்காம செய்கிற உதவி பெரியது, சாலச்சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த மாதிரி அன்பாக புரிஞ்சுக்கிட்டு பணிவிட செய்கிறது அது வேறு லெவல் தான். அதுக்கான ஒருத்தம் காவேரிகிட்ட இருக்குது, அவங்களும் உயிராக இருக்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு இந்த விஜய் எவ்வளவுக்கு இப்போ நல்ல ஒரு பாசமாக லவ்வபுளாக இருக்கிறாரோ அதே மாதிரி உலகத்தில் ஒரு இன்னொரு ஆள் இருக்குங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அது பொண்ணாக பிறந்துருச்சுங்க. அட ஆமாங்க, அந்த பொண்ணு வேறு யாரும் இல்லை, நான் தான். நான் என்னோட கற்பனையில் அதான் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்த ஜென்மத்தில் அதை ஒரு ஆணாக பிறந்து இப்போ விஜய் என்னென்ன பண்ணுறாரோ அதை விட வேறு லெவலுக்கு பொண்டாட்டி அப்படியே பூ மாதிரி தாங்கு தாங்குன்னு தாங்குன்னு ஒரே ஆசைங்க. அப்படி என்னென்ன ஆசை நம்ம இப்போ பட்டுக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி நம்ம ஒரு பொண்ணை லவ் பண்ணி விடாமல் துரத்தி துரத்தி லவ் பண்ணி அவங்கள கல்யாணம் பண்ணி அப்படி வந்து அப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி என்ன இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் ஆரம்ப சீன் ஒன்று சூப்பருங்க. நம்ம விஜய் வந்து மாமியாருக்கு அழகாக அப்படியே ஒரு அந்த காட்சியில் வந்து ஒரு தாய்மை உள்ளதாங்க. அதாவது பாட்டு போடுறாங்க பார்த்தீங்களா, சின்ன தாய் எவ்வளோ அந்த மியூசிக் வருதுங்க, செம்ம அப்படியே புல் அரிக்குது. அந்த கடவுள் படத்தை காமிச்சிட்டு சாரதாவை காமிக்கிறாங்க. அப்புறம் கங்கா பக்கத்தில் நிற்கிது. வெடுக்கு வெடுக்குன்னாலும் கொஞ்சம் கடுகு வெடிக்கிறது, வெடிச்சுக்கிட்டு இருந்தாலும் குழம்புக்குள்ள கிடக்குது இல்லையா, அந்த மாதிரி தனியாக நிற்கிது. காவேரி திட்டிக்கிட்டே தான் வர்றாங்க. ஏம்மா இப்படின்னு சும்மா இருடி அப்படிங்கிறாங்க. தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே உருட்டி உருட்டிகிட்டே கோயிலை ஃபுல்லாக வலம் வர்றாங்க. அது வர்றதுக்குள்ளே கா சா இந்த கங்காப்பில் திட்டிக்கிட்டே வருது. பெரிய கோயில் இது, உனக்கு தேவையா அப்படி இப்படின்னு. கரெக்டாக நான் நினச்சதை காவேரி கேட்குறாங்க. வர்றேன் வர்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் அழகாக அப்படி இந்த சேலையை ஒதுக்கி விட்றதும் என்னங்க ஒரு நளினம், தாய்மையும் ஒரு பிள்ளை அம்மா பிள்ளை மாதிரிங்க. அப்போ பார்த்தா பாட்டியும் ஓடி வருது. ஏண்டி இப்படி கரெக்டாக கடைசி நேரத்தில் பாட்டி வருது. அதுக்கப்புறம் எந்திரிச்சு உட்காடுறாங்க, முடிச்சிடுறாங்க. ஏம்மா நீ ஏதோ அன்னதானம் அப்படி இப்படின்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா அதே கண்டினியூஸ் ஆகுது. கங்கா பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்குது. அப்போ தான் விஜய் போயிடுறாரு, நிவின் வர சொல்கிறாருன்னு சொல்லிட்டு போயிடுறாங்களா. இதுங்க மூணு பேரும் நாலு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா ஏ ஏண்டி இப்படி கத்திட்டே இருக்க போடி அப்படின்னு கங்கா பிடிச்சி திட்ட அப்படி புலம்பி தள்ளன்னா காவேரி கரெக்டாக என் மனசில் தோணுதை கேட்குறாங்க. என்னக்கா அம்மா கஷ்டப்படுதுன்னு உனக்கு கவலையா, இல்லை என்னால் கஷ்டப்படுதுன்னு நீ இப்படி பேசுறியா அப்படின்னு சொன்ன கையோட ரெண்டும் தான் ஏண்டிங்க கொய்யால அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்க. என்ன நினச்சிட்டு இருக்க காவேரி இன்னைக்கு பதிலுக்கு பதில் நல்லா பேசுச்சு, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆ நீங்கள் தான் டி நேரங்களும் தெரியாமல் கொஞ்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கங்கா சொல்ல, கொஞ்சுறது ஒன்றும் தப்பு இல்லைக்கா, அடிச்சுக்கிறது தான் தப்பு அப்படிங்குது. உன்னால் உன் மனசு தெரிஞ்ச உன் புருஷன் ஓடி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள இருக்கும் பாட்டிக்குமே. ஆனால் கங்காவே சொல்லுது, ம் அவரும் போயிட்டாரு, என்னை புரிஞ்சுக்காம எல்லாம் படுத்துறீங்களே அப்படின்னு கங்கா அங்கிட்டு புலம்புது. சாரதா பார்க்குது, விடுடி, அவள் இப்படி தாண்டி யாராவது ஒருத்தர் பொழுது எரிஞ்சு பொழுது போனால் திட்டிக்கிட்டே இருப்பியான்னு காவேரி கரெக்டாக கேட்குது. கங்கா எந்திரிச்சு போயிடுது. எப்படியோ போ, நீ தானே அவஸ்தைப்படுற, அவ ஒன்றும் அவஸ்தைப்படலையே அப்படின்ட்டு போக பாட்டி பார்க்குது. ம் காவேரி நீ சொன்னது சரிதாண்டி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அம்மா நீ வேணாம்மா, இப்படிலாம் இனிமேல் நீ வேண்டிக்காத, விடுடி அப்படிங்கிறாங்க. ஆனால் விஜய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்கே மாட்டேன் அத்தை உங்ககிட்டேன்னு. அப்போ என்ன என் பிள்ளைக்குன்னு காவேரியும் கேட்கல, இங்கே கங்காவும் என்ன அப்படி அவளுக்கு பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லல, விரிவாக சொல்லிக்கல. இந்த மாதிரி அம்மா போட்டிருக்கக்காண்டி தான் பிரச்சனை வரும்னு டாக்டர் சொன்னாங்கன்னு சொல்லலை. அது காவேரி என்ன பண்ணுறாங்க தெரியுமா, அம்மா நான் வேணா அம்மா பாட்டு பாடவா அப்படிங்கிறாங்க. அம்மா பாட்டு தான் அப்படின்னு தேவர் மகனில் சொன்ன மாதிரி. ஐயையோ சாரதா பார்க்குறாங்க, கையெடுத்து கும்பிட்டு சைகையிலே சொல்கிறாங்க, அம்மா வாயை பற்றிட்டு போம்மா, நீ ஒன்றும் பாட வேணாம், ஆணியே பிடுங்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்ல, என்னம்மா அப்படின்னு காவேரி சொல்ல, அதுக்கப்புறம் படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சுட்டு காலை பிடிச்ச அமுக்கையில் பாட்டு பாடுறாங்க. அம்மா நான் சும்மா இல்லையடா அப்படிங்கிற, அடியே அப்படின்னு சாரதா கத்த, சரி சரி நான் போகிறேன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. மறுபடியும் அம்மா நான் அப்படின்னு சொன்னோன்னே அடியே அப்படின்னு ஓடுறாங்க பாருங்க காவேரி. செம்ம இதுங்க, செம்ம. காவேரி பார்க்குறலாம் என்ன பார்க்குற மாதிரி இருக்குங்க. காவேரி எப்படி இந்த சி ஒவ்வொரு இடத்துலையும் காமெடி பண்ணி சிரித்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா? இதே தாங்க சத்தியமாக என்னோட கேரக்டர் அப்படியே தான். வீட்டில் எல்லாத்துட்டையும் காமெடி பேசிக்கிட்டே தான் இருப்பேங்க. அப்படியே என்ன பார்க்குற மாதிரியே இருக்குது. காவேரி ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குங்கிறது இந்த மாதிரி பார்த்தீங்களா? இந்த இந்த துடுக்குத்தனம் விளையாட்டுத்தனம் இது இருக்குமா கங்கா கிட்ட, இல்லை யார்கிட்டயாவது இருக்குமா? இதை விஜய் தான் சொல்கிறாரே நம்ம காவேரியை பார்த்து, நீ வேற லெவல் ரீ, எல்லாத்தையும் விட நீ ஒரு அதிசயம் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, எல்லாரும் என்ன தான் திட்டுவாங்க, எங்கள் அக்கா அமைதி, அவள் சமத்து ச யமுனா, நர்மதா சாஃப்ட்டு அப்படி இப்படிம்பாங்க, என்ன தான் பொல்லாதோன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, உன்னை பற்றி தெரியலம்மா காவேரி, நீ தாண்டி சமத்து, நீ ஒரு ஓவியண்டி அப்படி இப்படின்னு வர்ணிக்கிறார் நம்ம தலைவர் நம்ம காவேரியை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் கண்டிப்பாக வேறு நம்ம கற்பனை கதை தான் இனிமேல் வரப்போகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.